அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய தேசிய SC ST ஆணையம் வந்து பரிந்துரைத்து இருக்கிறாங்க. ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு அதுக்குட்பட்ட பட்டாபிராம் காவல் நிலையத்தில் இந்த வழக்கு பதிவு செய்து இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியதுக்காக. அது என்ன வழக்கு, இது எப்படி ஆரம்பிச்சது, இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். விக்கிரவாண்டியில் சமீபத்தில் இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது முதல் முதல்ல சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், அவர் தான் மேடையில் பேசும்போது இந்த பாடலை பாடினார். அந்த பாடலில் தான் சண்டாளன் அப்படின்ற வார்த்தை இடம்பெற்றது. அதாவது நீங்கள் வந்து கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்ற ஒரு பாடல் திமுகவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். அந்த பாடல் வந்து நிறைய வாட்டி ஒளிபரப்புவாங்க திமுக பொதுக்கூட்டங்களில், கச்சேரிகள்லாம். அந்த பாட்டை வேற ஒரு டோனில் வேற ஒருத்தர் ஏற்கனவே எழுதி மெட்டமைக்கப்பட்ட பாடல். அந்த பாடலை திருச்சி விமான நிலையத்தில் இருக்கும்போது சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் கிட்ட பாடி காமிச்சதாகவும் அந்த பாடலை மேடையில் சாட்டை துரைமுருகன் அவர்கள் பாடினார். அதன் பிறகு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு அவர் வந்து கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு நீதிமன்றம் அவருக்கு வந்து வெளியே விட்டாங்க. அதன் பிறகு சென்னையில் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய நினைவு நாளில் நினைவஞ்சலி செலுத்தி விட்ட பிறகு சீமான் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவன் பாடினா, சாட்டை துரைமுருகன் பாடினார், வழக்கு போட்டீங்க, நானும் பாடுறேன், என் மேலே வேணால் வழக்கு போடுங்க அப்படின்ட்டு அதே பாடலை மீண்டும் அவர் வந்து பாடி காமிச்சார் செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே. என் மேலே முடிஞ்சால் வழக்கு போடுங்க அப்படின்னு அவர் வந்து அதில் பேசி இருந்தார். அதன் பிறகு வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கை கண்டித்தோம். அதுக்கப்புறமாக வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற சுட்டிக்காட்டியும் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஒரு சமீபத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலையும் இதே பாடலை வந்து சீமான் அவர்கள் பாடியிருந்தார். இந்த பாடலை அவர் பாடின பிறகு சண்டாளன் அப்படின்ற வார்த்தை எங்களை புண்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முதல்ல இந்த வழக்கே தொடரப்பட்டது. அதன் பிறகு அந்த சண்டாளன்ற வார்த்தை நிறைய இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சீமான் அவர்கள் அதற்கு ஒரு விளக்கமும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியதால் அது ஒரு கம்யூனிட்டி பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கம்யூனிட்டியுடைய மக்கள் அவங்களுடைய மனம் புண்பட்டிருக்கு, அதனால் இதுமாரி வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்ட்டு அதிரேஷ் அப்படின்றவர் தான் ஒரு வழக்கை தொடுக்கிறார். அதுக்கப்புறமாக SC ST ஆணையத்துலேயும் அவர் முறையிடுறார். இப்போ SC ST ஆணையம் வந்து சீமான் மீது வழக்கு பதிவு செஞ்சு இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இப்போ வந்திருக்கிற அப்டேட். ஸோ அடுத்தடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படின்றத நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இது வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் தேவைப்பட்டாலும் நீங்கள் கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.